பாசி படர்ந்த மலை முருகய்யா பங்குனி தேரோடும் மலை முருகய்யா ஊசி படர்ந்த மலை முருகய்யா உத்திராட்சம் காய்க்கும் மலை முருகய்யா முருகா முருகய்யா வந்தோமையா மலையேறி நாங்க வந்தோமையா கண்ணா கண்ணையா வந்தோமையா கருணை கொண்டு காரும் ஐயா. மலைகள் மலை நடுவே முருகய்யா மலையாள தேசமப்பா முருகய்யா மலையாள தேசம் விட்டு முருகய்யா மயிலேறி வருவாயே முருகய்யா முருகா முருகய்யா வந்தோமையா மலையேறி நாங்க வந்தோமையா கண்ணா கண்ணையா வந்தோமையா கருணை கொண்டு காரும் ஐயா. அந்த மலை கொந்த மலை முருகய்யா ஆகும் பழனி மலை முருகய்யா எந்த மலையை கண்டு முருகய்யா ஏறுவேன் சன்னதி முன் முருகய்யா முருகா முருகய்யா வந்தோமையா மலையேறி நாங்க வந்தோமையா கண்ணா கண்ணையா வந்தோமையா கருணை கொண்டு காரும் ஐயா. ஏறாத மலைதனிலே முருகய்யா ஏறி நின்று தத்தளிக்க முருகய்யா பாராமல் கை கொடுப்பாய் முருகய்யா பழனிமலை வேலவனே முருகய்யா முருகா முருகய்யா வந்தோமையா மலையேறி நாங்க வந்தோமையா கண்ணா கண்ணையா வந்தோமையா கருணை கொண்டு காரும் ஐயா. அஞ்சுகை கெஞ்சி வர முருகய்யா அழகு சடை மேற்புரள முருகய்யா குஞ்சு சடை மேதினிலே முருகய்யா குயிலிருந்து கூவுதப்பா முருகய்யா முருகா முருகய்யா வந்தோமையா மலையேறி நாங்க வந்தோமையா கண்ணா கண்ணையா வந்தோமையா கருணை கொண்டு காரும் ஐயா. வேலெடுத்து கச்சை கட்டி முருகய்யா விதவிதமா மயிலேறி முருகய்யா கோலாகலத்துடனே முருகய்யா குழந்தை வடி வேலவனே முருகய்யா முருகா முருகய்யா வந்தோமையா மலையேறி நாங்க வந்தோமையா கண்ணா கண்ணையா வந்தோமையா கருணை கொண்டு காரும் ஐயா. உச்சியில் சடை இருக்க முருகய்யா உள்ளங்கை வேலிருக்க முருகய்யா வெற்றிவேல் வீரவேல் முருகய்யா வெற்றிவேல் வீரவேல் முருகய்யா முருகா முருகய்யா வந்தோமையா மலையேறி நாங்க வந்தோமையா கண்ணா கண்ணையா வந்தோமையா கருணை கொண்டு காரும் ஐயா.
பாசி படர்ந்த மலை முருகய்யா பங்குனி தேரோடு மலை முருகய்யா ஊசி படர்ந்த மலை முருகய்யா உத்திராட்சம் காய்க்கும் மலை முருகய்யா முருகா முருகய்யா வந்தோம் அய்யா மலைஏரி நாங்க வந்தோம் அய்யா கண்ணா கண்ணையா வந்தோம் அய்யா கருணை கொண்டு காரும் ஐயா.